அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் பனிரெண்டு மெய்ம்மை உண்மையை உணர்த்துவது. பாடல் எண் நூற்று பனிரெண்டு. தக்காரும் தக்கவர் அல்லாரும் தன்னீர்மை எக்காலுங் குன்றல் இலராவர் அக்காரம் யாவரே தின்னினும் கையாதாம் கைக்குமாம் தேவரே தின்னினும் வேம்பு. தக்காரும் தக்கவர் அல்லாரும் தன்னீர்மை எக்காலுங் குன்றல் இலராவர் அக்காரம் யாவரே தின்னினும் கையாதாம் கைக்குமாம் தேவரே தின்னினும் வேம்பு. அறிவு ஒழுக்கங்கள் மிகுந்த சான்றோரும் சான்றோர் அல்லாதவர்களும் தங்கள் குணங்களில் மாறுபட மாட்டார்கள். வெல்லத்தை, அதாவது கருப்பங்கட்டியை யார் தின்றாலும் கசக்காது. வேப்பங்காயை தேவரே தின்றாலும் கசக்கும். அறிவு ஒழுக்கங்கள் மிகுந்த சான்றோரும் சான்றோர் அல்லாதவர்களும் தங்கள் குணங்களில் மாறுபட மாட்டார்கள். வெல்லத்தை, அதாவது கருப்பங்கட்டியை யார் தின்றாலும் கசக்காது. வேப்பங்காயை தேவரே தின்றாலும் கசக்கும். நன்றி, வணக்கம்.